எங்கள் மரியாதைக்குரிய அண்ணன் டிடிவி அண்ணன் டீக்கடையிலே வேலை பார்த்துக் கொண்டிருந்த உன்னை அழைத்து வந்து முதலமைச்சராக ஆக்கியவர் டிடிவி தினகரன் அவர்கள்.
அவர் நடத்துகிற ஆட்சி மக்களுக்கு பிடித்திருக்கிறது, ஆனால் சில மன நோயாளிகளுக்கு பிடிக்கவில்லை. அதற்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்?
சின்னம்மா அவர்கள் கழகத்திற்கு தலைமை தாங்கி எங்களை எல்லாம் வழிநடத்த வேண்டும், பொதுச் செயலாளராக வர வேண்டும் என்பதுதான் அந்த எண்ணம். அந்த அடிப்படையில் தான் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு மாண்புமிகு சின்னம்மா அவர்களிடத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களை பொறுத்தவரை வந்து அவர்கள் இல்லாத முழுமையான அளவிற்கு தமிழ்நாட்டு மக்களால் வெறுத்து ஒதுக்கப்பட்ட, கட்சிக்காரர்களால் வெறுத்து ஒதுக்கப்பட்ட அந்த குடும்பத்தை ஒதுக்கி வைத்து விட்டு தான் இன்றைக்கு கட்சியும் ஆட்சியும் நடைபெறுகின்றது. எனவே இந்த முடிவில் எந்த விதமான மாற்றமும் இல்லை.
இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் விட்டு சென்ற பணியை இன்றைக்கு தொடர்வதற்கு மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய முன்னாள் நாடாளுமன்ற கழக துணை பொதுச்செயலாளர் டி டி தினகரன் உங்களுக்கு வந்திருக்கின்றார்.
மாண்பு இதய புரட்சி தலைவி அம்மாவில் இருக்கின்ற பொழுது அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கப்பட்ட டி டி தினகரன் அவர்கள்.
இன்றைக்கு இந்த கழகத்தையும் ஆட்சியும் கட்டி காத்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு சின்னம்மா அவர்களுக்கு எங்களுடைய ஒன்னா எங்களுடைய பாதம் தொட்டு எங்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆட்சி ஐந்தாண்டு காலம் அம்மாவுடைய லட்சியங்களையும் கொள்கைகளையும் திட்டங்களையும் சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்றால் இவர்கள் ஒதுங்கி இருக்க வேண்டும், ஒதுக்கப்பட வேண்டும்.
முழுமையாக அம்மாவுக்காக வாழ்ந்த மதிப்புக்குரிய சின்னம்மா அவர்கள் இன்றைக்கு பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். நம்முடைய மதிப்புக்குரிய சின்னம்மா அவர்கள் நூறாண்டுகள் கட்சியும் காப்பாற்றுவார்கள், ஆட்சியும் காப்பாற்றுவார்கள் என்ற நம்பிக்கை வந்துவிட்டது. ஜானகி அம்மா அம்மையார் அவர்கள் ஒப்படைச்சிட்டு ஒதுங்கினாங்களோ அதே போல அவர்கள் ஒதுங்கி கொண்டு மற்ற தொண்டர்கள்லாம் வந்து அருமை அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் சந்தித்து இணைந்து கொள்ள வேண்டும்.
வரைக்கும் சின்னம்மா அவர்கள் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி எண்ணூறு பொதுக்குழு உறுப்பினர்களும் ஒன்றாக இணைந்து அவங்க வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லாம எல்லாரும் ப்ரொபோஸ் பண்ணது, அதை எடுத்து சென்று அம்மாவை கன்வின்ஸ் பண்ணது, அதுல முதல்ல இருந்தவர் வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தான். இப்போ வந்து அந்த இதுக்கு சட்டத்திலே இடம் இல்லைன்னு சொல்றதெல்லாம் எவ்வளவு பெரிய போலித்தனம். இந்த வரம் திரு பன்னீர்செல்வம் அவர்களுக்கு அம்மாவால் தந்து செல்லப்பட்டிருக்கிறது. மக்கள் மனதில் அது நிலை பெற்று விட்டது. அதனால நாளைக்கு யாரும் போய் ஓட்டு கேட்க போகணும் அப்படின்னு போட்டு புரட்சி தலைவர் படத்தையோ புரட்சி தலைவி அம்மா படத்தையோ போட்டு அங்கு நிற்கும் பொழுது திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமையில் மட்டும்தான் அது கண்டிப்பாக இரட்டை இலையில் விழும் என்பது என்னுடைய நம்பிக்கை.
அம்மாவோடு இணைந்து அம்மாவுக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்கி வழங்கி இந்த இயக்கத்தை ஒரு ஆலமரம் போல் வளர்த்த வளர்த்து வளர்வதற்கு உறுதுணையாக இருந்தாரோ அந்த சின்னம்மாவைத்தான் பொதுச் செயலாளர் வர வேண்டும் என்று ஏகமனதாக எல்லோருமே விரும்புகிறார்கள்.
கழகத்தின் சட்டத்திட்ட விதிப்படி அதிமுகவின் ஒரு கோடியே அறுபத்தி நாலு லட்சம் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து யார் பொதுச் செயலாளர் வர வேண்டும் என்று முடிவெடுக்கிறார்களோ அவரே பொதுச் செயலாளராக வர முடியும்.
சின்னம்மா எப்பயும் பதவி இருப்பாங்க, எந்த நேரத்திலும் பதவி இருப்பாங்க. முடி மக்களுடைய கோரிக்கைகளை சட்டமன்ற உறுப்பினர் அத்தனை பேரும் அம்மா சின்னம்மாட்ட கொடுத்துருக்கோம். சின்னம்மா செஞ்சுதாருன்னு இருக்காங்க.
யாருக்குன்னு எந்த பேடியை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு மோடி இருக்காரு, எல்லாத்தையும் அவன் பார்த்துக்குவான்.